அனைவருக்கும் உங்கள் ரமணா ரவியின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு காளிதாசன் கண்ணதாசனில் நம்ம வந்து கண்ணதாசன் பாடல்களை வந்து திரை இசையில் தாலாட்டு பாடல்கள் அதை நான் நிறையவே உங்களுக்கு பாடி பாடி காமிச்சிருப்பேன். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 சாங்ஸ் வந்து என்ன சுச்சுவேஷனில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஏன்னா தாலாட்டுங்கிறது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கண்ணதாசன் பாடல்கள் தாலாட்டு. அதாவது திரை இசை பாடல்கள் வந்து நான் சொல்கிறாப்புல தாலாட்டு பற்றிய ஆய்வுகள் நிறைய இருக்குது. அதில் கண்ணதாசன் சில பேர் வந்து ஆய்வாக மேற்கொண்டு நிறைய பாடல்களை இது பண்ணியிருக்காங்க. அந்த சில புத்தகங்களை படித்ததனுடன் விளைவு தான் இன்றைக்கி நான் அதை பற்றி பேச போகிறேன் உங்களுக்கு. ஒரு தாய் வந்து தன்னோட குழந்தைய வந்து அழகுபடுத்தி பார்க்குறதுல ரொம்பவே ஆனந்தம் கொள்வான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளே நிறைய பார்ப்போம். நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி பார்க்குறது தான் ஒரு அழகு. நம்ம பண்ணிக்கிறத விட குழந்தைங்களுக்கு பண்ணி பார்த்தா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பண்ணிக்கிறீங்க அலங்காரம், உங்கள் குழந்தைக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்களே. இப்போ அப்படி தான் ஆகிப்போச்சு. பெரியவங்க தான் இப்போ கொஞ்சம் அலங்காரத்தில் கவனம் செலுத்துகிறாங்க. நிறைய வீடுங்களில் பசங்களுக்கு பண்ணி போட்டால் கலைச்சிடுறா அப்படின்னப்பல ஒரு இது. ஆனால் சில குடும்பங்களில் இன்றைக்கும் குழந்தைய அழகுபடுத்தி பார்க்குறாங்க. அந்த வரிசையில் எனக்கு இந்த பாட்டு நான் அந்த காலத்தில் ரொம்ப பிடிக்கும். பாலாடை அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து KR Vijaya, Padmini, Sivaji 3 பேரில் வந்து பத்மினிக்கு எப்போவுமே நிறைய படங்களில் பார்த்தோம்னா பத்மினிக்கு குழந்தை இல்லாத ஒரு கேரக்டர்ஸ் கொடுப்பாங்க. அது என்னென்னு தெரியல. அது பிறகு பிறக்கும். அப்படி இல்லைன்னா அந்த குழந்தை பிறந்த உடனே நிறைய பிரச்சனைகள் வரும். கடைசியில் சுலபமாக முடியும். அப்படி இருக்கிற படத்தில் இந்த பாலாடைன்ற படத்தில் KR Vijaya தங்கையை வருவாங்க. தங்கையை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசியில் குழந்தை பிறக்கிறாப்புல தான் இந்த படத்தில் ஒரு முடிவை முடிச்சிருப்பாங்க. அந்த தங்கை வந்து அக்கா ரொம்ப சோகமாக இருக்கச்சு இந்த பாட்டை பாடுறாப்புல வரும். அதுதான் என்ன பாட்டுன்னு, பட்டாடை தொட்டில் கட்ட வேண்டும் என் கண்ணுக்கு, பால் வண்ண சங்கு கொள்ள வேண்டும். பட்டாடை தொட்டில் கட்ட வேண்டும் என் கண்ணுக்கு, பால் வண்ண சங்கு கொள்ள வேண்டும். சிட்டென்று அள்ளி கொள்ள வேண்டும் என் கண்ணுக்கு, சிங்கார பொட்டு வைக்க வேண்டும். பட்டாடை தொட்டில் கட்ட வேண்டும் என் கண்ணுக்கு, பால் வண்ண சங்கு கொள்ள வேண்டும். எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்க. தாய் வந்து தன்னோட குழந்தைய வந்து அழகுபடுத்தி பார்ப்பதற்கு காரணம், தன்னை வந்து அக்குழந்தை வந்து இவ்வுலகத்திற்கு மலடின்றது கிடையாது. அப்படி.